அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணம் அப்படின்னு பார்த்தோம்னா திருமணம். திருமண வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். ஏன் அப்படின்னா, இந்த எதிர்காலத்தில் இந்த பையனும் இந்த பொண்ணும் சேர்ந்தா அவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண காலம் எப்படி இருக்கும், அடுத்த பத்து வருஷமோ அடுத்த இருபது வருஷமோ அடுத்த முப்பது வருஷமோ எப்படி இருக்கும். நம்ம பொதுவாக அந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் பத்து பொருத்தம் பார்க்குறது எப்படின்னா, அவங்க வந்து இப்போ உதாரணமாக நீங்கள் மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் அச் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் ஜாதகம் பார்ப்பாங்க. நாங்கள் அதெல்லாம் ஏஎல்பியில் அப்படி பார்க்குறது கிடையாது. ஏன் அப்படின்னா, பிறக்கும்போது அஸ்வினி நட்சத்திரம், இப்போ அவருக்கு நடக்கக்கூடிய தசா வந்து சந்திர தசா இருக்கும், ரோஹிணி நட்சத்திரம் தான் அவருக்கு த நட்சத்திரமாக இருக்கும். அப்போ முதல் விஷயமே பத்து பொருத்தம் எதுக்கு பார்க்கணுன்னா, அச்சய நட்சத்திரத்தும் அச்சய ராசிக்கும் தான் பொருத்தம் பார்க்கணும், அச்சய நட்சத்திரத்தை தான் பொருத்தம் பார்க்கணும். இதுதான் உண்மை. சரி, இது ஏன் நீங்கள் இப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்களா மூர்த்தி அப்படின்னா, நான் உடனே ஒன்று விஷயம் சொல்கிறேன். இப்போ திருமணம் ஆனவங்க எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறீங்கல்ல, என்ன பண்ணுறோம், அவங்க வாழ்க்கையில் நடந்தது. இப்போ உதாரணமாக ஒரு ஒரு பையனோட அப்பாவோ பையனோட அம்மாவோ அவங்க வாழ்க்கையில் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கடந்து வந்திருப்பாங்கல்ல, அந்த இருபது வருஷம் வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பாருங்கள். உங்களுக்கு எப்படி பொருத்தம் சார் சொல்லுவாங்க சார் பேர், நாங்கள் பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணோம், பொருத்தமே இல்லாமல் கல்யாணம் பண்ணோம், நாங்கள் இருபது வருஷம் சேர்ந்துருக்கோம். ஏங்க பொருத்தம் இருக்கிறதோடு தாங்க நீங்கள் சேர்ந்தே இருக்கிறீங்க, நாங்கள் பொருத்தமே பார்க்கல. நீங்கள் பொருத்தம் பார்த்தானா பார்க்கலன்னா இந்த நட்சத்திரமும் பொருந்திருக்கும், அவருடைய நட்சத்திரம் பொருந்திருக்கும், இவரோட நட்சத்திரம் பொருந்திருக்கும். அதை விட்டு வந்து பத்து பொருத்தம் பார்க்குறது வந்து அச்சய நட்சத்திரத்துக்கு தான் பார்க்கணும். அடுத்தது ALP லக்கணத்துக்கு ALP லக்கணம் தான். இந்த லக்கணத்துக்கு லக்கணம் பொருத்தம் பார்க்கணுமா, லக்கணத்துக்கு லக்கணம் பொருத்தம் பார்க்கணும். ALP லக்கணம் மேஷமாக போய் பொண்ணுக்கு Kanni லக்கணம் போணுச்சுன்னா இந்த பத்து வருஷ காலம் பையனுக்கு பொண்ணுக்கு போராட்டம்னு போராட்டம் தான். நீங்கள் என்ன எத்தனை ஜாதகம் வேணால் எடுத்து ஆய்வு பண்ணீங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை, பிரிஞ்சு ஜாதகம் இருக்கும்ல, அதை போட்டு ஆய்வு பண்ணி பாருங்களேன். நான் வந்து இது வந்து ப பத்து பொருத்தம் வந்து நான் இப்படி பார்க்குறது தப்புன்னு சொல்லலை, ஆனால் இப்படி பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த திருமணம் முடிஞ்சது பிறகு அப்பயே முடிவு பண்ணியிருக்கலாமோ, திருமணம் முடிஞ்சது பிறகு அப்பயே பார்த்துருக்கலாமோ அப்படின்னு நம்மகிட்ட வந்து கேட்கும்போது ஒன்றும் இல்லை. போன கடந்த என்னுடைய நண்பருடைய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் காதலிச்சாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ரொம்ப வேண்டியவங்க எனக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. இப்போ ஜாதகம் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு பொருத்தமே இல்லாத ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இப்போ எப்படி சார் பொருந்தலையே சார், என்ன சார் பண்ணுறது? போன வருஷம் வரைக்கும் இந்த ஒரு ஒன்றரை வருஷம் காலம் வரைக்கும் ரெண்டு வருஷம் காலம் வரைக்கும் பொருந்தி இருந்துச்சு. இப்போ அவங்களுக்கு ஜாதகமே பொருந்தாமல் போச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, பொருந்தலையே அப்படின்னோடனே இது முடிவெடுக்க முடியாத இடத்துக்கு நம்மள்கிட்ட வர்றாங்க.
அப்போ ஏன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதை கேட்டிருக்கலாம்ல. இப்போ உடஞ்சதுக்கு பிறகு ஒரு உடஞ்ச மண்பானைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பேன். உடஞ்சி போச்சுல்ல, நீங்கள் பத்திரமா எப்படி பாதுகாக்கணும்? நான் இப்போ பைக்கில் ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறேன். நம்ம பைக்கில் வேகமாக போகும்போது நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் அந்த பைக்கு பிரேக் அடித்தா நிற்குமா நிற்காதான்னு தெரிஞ்சிருந்தால் தானே அந்த பிரேக் நிற்குமா நிற்காதான்னு தெரிஞ்சிருக்கணும்ல. இல்லை இல்லை அதெல்லாம் பிரேக் நிற்கும்ட்டு போக முடியுமா என்ன? வாழ்க்கையும் அப்படி தான். நீங்கள் திருமண பொருத்தங்கிறது எதிர்காலத்தை திட்டமிடக்கூடிய எந்த ஒரு கருவியுமே கிடையாதுங்க. நம்ம என்ன தான் அறிவியல் இருந்தாலும், எவ்வளோ வளர்ச்சிகள் இருந்தாலும், எவ்வளோ கணித முறைகள் இருந்தாலும், எவ்வளோ ஒரு நம்ம பிரம்மாண்டமாக இந்த உலகத்தை தொழில்நுட்ப வளர்ச்சியில் பார்த்தா கூட நம்மளோட ஃபியூச்சர் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு, நம்ம எதிர்காலத்தை வந்து முடிவு பண்ணுறதுக்கு இந்த ஜோதிடமும் இந்த நட்சத்திரங்களும் இந்த கிரகங்களும் இந்த பாவங்களும் நம்மளை வழி நடத்துது. இதை வச்சு தான் முடிவு பண்ண வேண்டியது. இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தமாக இருக்குமா, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் பொருத்தமாக இருக்குமா, எவ்வளோ நாள் சந்தோஷமாக வாழ்வாங்க, எப்படி இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்களா? அந்த நிகழ்வை யார் சொல்கிறான்னா நம்ம ஏஎல்பியில் சார் Porutham ஒரு தடவை பார்த்தா போதுமா, Porutham ஒரு தடவை பார்க்காதீங்க. இந்த வருஷம் எப்படி இருக்குது, அடுத்த வருஷம் எப்படி இருக்குது, அடுத்த பத்து வருஷம் எப்படி இருக்குது, அடுத்த இருபது வருஷம் எப்படி இருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலநிலைக்கு இந்த இன்னைக்கு பொருந்திருக்குங்க, நாளைக்கு அது பொருந்தலைன்னா நம்ம வாழ்க்கையை நீங்கள் பாருங்களேன். ஒரு நாலு வயசில், ஒரு அஞ்சு வய ஒரு மூணு வயசில் இல்லை ரெண்டு வயசில் பார்த்தீங்கன்னா அந்த நட நடவண்டிங்கிறது கையில் நம்ம தவழ்ந்து வரும்போது ஒரு ஆறு மாத குழந்தையிலேருந்து ஒரு வயசு குழந்தை வரும்போது நடக்க தத்தி கித்தி நடக்கும்போது நடவண்டி பிடிச்சி நடக்கும்போது அந்த நடவண்டி தான் நமக்கு உலகமே தெரியும். உலகம்னாலே நடவண்டின்னு தான் தெரியும். அதுவே ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு வந்தால் சின்ன சைக்கிள் தான் உலகம் தெரியும். அதுவே பத்து வயசு வந்தோடனே பெரிய சைக்கிள் தான் இருக்கும். அதே இருபது வயசு வந்தோடனே சின்ன பெரிய பைக்கு இல்லை பெரிய பைக் இருக்கும். இருபத்தஞ்சி வயசு வந்தோம் முப்பது வயசு வந்தோடனே அது காராக இருக்கலாம், அதோட பெரிய பெரிய பைக்காக இருக்கலாம். இப்போ எவ்வளோ வளர்ச்சி வந்திருக்கு நம்ம மனதில், உடம்புல எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு வயதுக்கும் இந்த வருஷம் இது ஒரு புரிதல் இருக்கும். இந்த வருஷம் நல்லா சம்பாதிச்சிருப்பார், அடுத்த வருஷம் சம்பாதிச்சிருக்க மாட்டார், நீங்கள் ஏன் சம்பாதிக்கலன்னு ஒரு கேள்வி வரும். இந்த பொண்ணு இந்த வருஷம் வேலைக்கு போகலங்க, அடுத்த வருஷம் வேலைக்கு போகிறாங்க, உங்களுக்கு திருமணம் ஆனது பிறகு அப்போ ஏன் வந்து அப்போ இந்த கால நிலைகள் நம்மளுடைய காலங்கள் மாற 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 நம்மளுடைய எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. மாறும்போது நீங்கள் வேணும்னாலும் சரி வேண்டாம்னாலும் சரி நீங்கள் எடுத்து வச்சுங்க. கொஞ்ச நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இந்த உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாங்குற சக்தி இருக்கும். ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு கொஸ்டின் மார்க் வரும். சார் என்ன பண்ணலாம், ஒரு முடிவு எடுக்கலாம். திருமண பொருத்தம் என்பது அட்லீஸ்ட் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆக போகுது பாருங்கள். இல்லை அப்படின்னா நாங்கள் இப்போ எவ்வளோ தான் ஜோதிடம் நாங்கள் சொன்னால் கூட ஒரு பெண்ணோட அமைப்பில் புருஷன் இப்படி தான் வரணும், ஒரு பையனோட அமைப்பில் மனைவி இப்படி தான் வரணும்னு அமைப்பு இருக்குன்னா இதை மாற்ற முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தால் போல் நீங்கள் வாழ்க்கை நடத்திக்கணும். இப்போ வளைவு வந்து லைட்டாக ஒரு ரோட்டில் போயிட்டுருக்குறோம், லேசாக வளைஞ்சு போகணும் அப்படின்னா இல்லை இல்லை நான் நேராக தான் போகணுன்ட்டு போனால் என்ன பண்ணுவேன் அந்த இடத்துல?
போய் அந்த ரோட்டு போய் நம்ம அந்த ரோட்டில் எங்கன்னா ஒரு இடத்துல அந்த மரமோ இல்லை சவரோ இருந்துச்சுன்னா அதை முட்டிக்கிட்டு தான் நிற்க முடியும். நம்ம வாழ்க்கையும் அப்படி தான். அந்த இடத்துல லேசாக வளைவு இருக்கியா, கொஞ்சோண்டு வளைஞ்சு அப்படி போங்க, இப்போ நமக்கு நேரம் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாக போங்க. அந்த புருஷன் அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் ஏன்னா முதல் இரண்டு வருட காலங்கள் ஒரு மனிதனோட வாழ்க்கையில், அந்த திருமணமான ரெண்டு வருட காலங்கள் ஒரு மனிதன் ஒரு ஆணும் பெண்ணும் அழகாக வண்டி ஓட்டு அந்த நிகழ்வு கடந்து வந்துட்டாங்கனாலே அதன் பிறகு இருபது வருஷம் கூட நகர்த்திட்டு போயிடலாம். சில பேருக்கு ரெண்டு வருஷம் ஓடும், சில பேருக்கு பத்து வருஷம் ஓடும், சில பேருக்கு இருபது வருஷம் ஓடும், சில பேருக்கு முப்பது வருஷம் ஓடும். எனக்கு கேட்டால் ஒரு ஒரு இரண்டு வருடங்கள் இருக்கும். ஒரு அறுபத்தி மூணு வயது ஒரு பெண் ஒரு பெண்மணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விவாகரத்து வந்திருக்காங்க கேள்வி கேட்டு. சார் நான் வந்து இதுமாரி நான் இது விவாகரத்துக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்கேன். எத்தனை வயது? அறுபத்தி மூணு வயது. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. என்ன ஏதோ ஒரு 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 பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு நாலு வருஷத்தில் ஒரு க கணவன் மனைவி சண்டை வந்துச்சுன்னா கரெக்டு. எப்படி அறுபத்தி மூணு வயது அப்படின்னா எப்படி இருக்கணும்? அப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலான திருமண வாழ்க்கையை உதறி தள்ளிக்கிட்டு வரணும்னா அது நாற்பது வருஷத்துக்கு பிறகு கூட அந்த நிகழ்வு இப்போ நடக்கிறது இருக்குது. அதை விட்டு இந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரங்களுடைய இணைப்புகளை தயவு செய்து காலப்போக்கில் மாறும்போது நீங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் நான் அந்த பொருத்தம் பார்ப்பது எங்களை விட நீங்கள் அதை படித்து அதை புரிந்து கொண்டால் மட்டுமே இது என்னுடைய மகனின் அல்லது என்னுடைய மகளின் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது, இப்படி தான் நடக்கும், இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சார் பையன் ஆறு அடி இருக்கணும் சார். அந்த பையன் உதாரணத்துக்கு சிம்ம லக்கணமாக போணுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பையன் குட்டையாக தான், ஒரு பையன் பொண்ணு ஹைட்டாக இருக்கும், பொண்ணு பையன் குட்டையாக தான் இருக்கணும். அந்த பொண்ணு என்ன சொல்லுவோம், எனக்கு வாட்ட சாட்டமான பையன் வரணும். எப்படி வாட்ட சாட்டமாக பையன் வருவான்? சிம்ம லக்கணம் சிம்ம ராசியாக போணுச்சுன்னா எப்படி வாட்ட சாட்டமாக பையன் வருவான்? பொண்ணு பொண்ணு பையன் உயரமாக இருக்கணும், இல்லை பொண்ணு பார்த்தீங்கன்னா உயரமாக இருக்கணும். பையன் பார்த்தீங்கன்னா ஆறு அடி இருப்பான், பொண்ணு நாலு அடி நாலரை அடி தான் இருக்கும். ஒன்றரை அடி வித்தியாசம் இருக்குமா? பொருத்தமே இல்லையே. பையன் பொண்ணு பார்த்தீங்கன்னா செக்க செவேன்னு இருக்கும், அப்படியே சோப்பாக இருக்கும். பையன் பார்த்தா கண்ணங்கரேன்னு இருப்பார். இது என்ன ஜோடி பொருத்தம் அப்படி இருக்குது அப்படிம்பாங்க. இப்படி தான் அமையும். நீ வேணும்னா வேண்டான்னா இதை புரிஞ்சுக்கிட்டு நகரத்தில் விட்டுட்டு இது என்னென்னா இந்த ஏதோ வந்து கொஞ்சம் வந்து புரிதல் வரணும் அப்படிங்கிறத அந்த திருமண பொருத்தத்தை பற்றி பேசுகிறோம். திருமண பொருத்தத்தை பற்றி நிறைய பேசணும், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. ஏன் அப்படின்னா திருமண பொருத்தங்கிறது வந்து நீங்கள் ஒரு செல்ஃபோன் வாங்குறீங்க, இந்த செல்ஃபோன் பிடிக்கலைங்க, நாளைக்கு போய் இந்த செல்ஃபோனை தூக்கி வச்சுட்டு கடையில் கொண்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இன்னொரு செல்ஃபோனோட வாங்கி. ஆனால் வாழ்க்கையும் அந்த மனமும் அந்த இணைப்புகளும் அந்த பிணைப்புகளும் மாறாத வடுவாக மாறிடும். ஒரு தடவை இல்லை, ஒரு பஸ்ஸில் பயணிக்கிறோம், ஒரு ஒரு நாலு மணி நேரம் பயணிக்கிறோம், நாலு மணி நேரம் பேசிக்கிட்டு போகிறோம். அந்த பஸ்ஸுலேருந்து இறங்கி போகும்போது எவ்வளோ வலிக்குது தெரியுமா?
அப்போ நாலு மணி நேரம் பேசின ஒரு உறவுகளுக்கே இவ்வளோ பிணைப்புகள் இணைப்புகள் இருக்கும்போது, அப்போ இத்தனை வருஷம் காலம் கடந்து நக்க நிற்கக்கூடிய உறவுகளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் அப்படி முக்கியத்துவம் கொடுக்குறது நம்ம ஜோசியர் கூட ஜாதகம் போட்டு இப்போ தான் இந்த நட்சத்திரம் பொறுத்தது ஒரு பொருத்தம்னு சொல்லி ஒரு புத்தகம் வந்துட்டு, இந்த அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகத்தில் இவங்களே எழுதி வச்சுருப்பாங்க. செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, லக்கணத்துக்கு ஏழில் சூரியன் இருக்குது, லக்கணத்து ஏழில் செவ்வாய் இருக்குது, லக்கணத்து ஏழில் சனி இருக்கக்கூடாது, லக்கணத்து ஏழில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. அப்போ எந்த கிரகம் தான் இருக்கணும்? எந்த கிரகம் தான் இருக்கணும்? இப்போ புதனை மட்டும்தான் சொல்ல போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களா எனக்கு தெரியலை. ஏங்க நீங்கள் பார்க்குற ஜென்ம லக்கணத்து, நான் பார்க்குற ALP லக்கணத்துக்கு ALP இன்னும் வயசு இருபத்தி மூணு வயசுனா இன்றைக்கி உங்கள் பொண்ணோட லக்கணத்தில் லக்கணத்தில் ராகு இருக்கா, லக்கணத்தில் கேது இருக்கா, லக்கணத்தில் செவ்வாய் இருக்கா? அப்போ செவ்வாய் நட்சத்திரம் போகுதா? எப்பா மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணு நாலு போகுது, ரெண்டு வருஷத்துக்கு உனக்கு செவ்வாய் சம்மந்தப்பட்ட படப்பட நிற்குப்பா, இப்போ பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லணும். திருவாதிரை நட்சத்திரம் போகுது. அப்போ என்ன இது ஒரு அடிப்படையாக நான் இப்பயும் மறுபடியும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும், நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற இடத்துல நான் இருக்கிறேன். நீங்கள் லக்கணத்தில் ராகு இருக்குது, லக்கணத்தில் கேது இருக்குது, இதெல்லாம் தயவு செய்து ALP லக்கணத்துக்கு தான் நீங்கள் பார்க்கணும். பொருத்தம் பார்த்தா ALP லக்கணத்துக்கு ALP லக்கணம் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. ஏஆர்பி ஏஆர்பின்னு அச்சய ராசிக்கு அச்சய ராசி ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. இதுதான் முதல் பொருத்தம். இது கண்டிப்பாக இதை வந்து இதுக்காக தான் நீங்கள் ஜோதிடம் படிங்க அப்படின்னு சொல்கிறது. அடிப்படையே ஜோதிடம் படிங்க. நீங்கள் வந்து இதுக்கு வந்து பெரிய ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் படிக்கணும்னு இல்லை, ஒரு பதினஞ்சு நாள் உங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்கும் உங்கள் பையனோட வாழ்க்கைக்காக ஒரு ஜோதிடத்தை படிச்சிங்க. இதை படித்து தெரிஞ்சிங்க. செவ்வாய் தோஷம்னா எத்தனை பேர் செவ்வாய் தோஷம்? செவ்வாய் தோஷம் வந்துச்சுன்னா கெட்டு போச்சு. ஏங்க செவ்வாய் தோஷம்னு இருக்க சொன்னக்கூடிய ஜாதகம் எல்லாமே சூப்பரான ஜாதகங்க. நீ செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்கிறது எல்லாமே செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தடையாகுதுங்க. அதை விட்டு நீங்கள் எல்லாருமே ஜோதிடம் அடிப்படையான ஜோதிடம் படிங்க. நீங்கள் எந்த ஜோதிடம் வர முறையினா படிங்க. அதை ALP அச்சலக்கண பற்றி ஜோதிடம் தான் படிக்கணும்னு நான் சொல்லலையே. நீ எந்த ஜோதிடம் படித்தாலும் பரவாயில்ல, ஜோ அட்லீஸ்ட் ஜோதிடத்தில் ஒரு விழிப்பு நிலை வரட்டும் மக்கள். நீங்கள் எந்த ஜோசியர் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. எந்த ஜோசியர் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க? அதை விட்டு தயவு செய்து எல்லோரும் ஜோதிடம் படிங்க. அதை விட்டு இந்த திருமண பொருத்தங்கிறது ALP லக்கணத்துக்கு ALP லக்கணம் தான் பொருத்தம் பார்க்கணும். அதை மட்டும் பாருங்கள், வேறு ஒன்றும் பண்ணாதீங்க. ஒரு பெண்ணோட லக்கணம் ALP லக்கணம் வந்து கடக லக்கணமா, அப்போ இந்த பெண்ணுக்கு வந்து க Dhanusu லக்கணம் ALP போகக்கூடிய பையனை சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் பண்ணாதீங்க. இதேமாரி பார்த்துங்க எல்லோரும். அவரவர் ஜாதகம் அவரவர் பார்க்கணும். ரொம்ப சந்தோஷம். நன்றி.